வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த திண்டாமல்லி பூச்செடியில் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பிடிச்சிருந்ததுங்க. அது எல்லாத்தையும் பறிச்சுட்டு, இது போக இந்த ஜாதி முல்லை செடியிலையும் நிறைய பூ இருந்ததுங்க. இதையெல்லாம் பறிச்சாச்சுங்க. இந்த பூ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஒரு மூணு செடி தாங்க இருக்குது, அதுலேயே இத்தனை பூ இருந்ததுங்க. இது எல்லாம் சாமி படத்துக்கு வைக்கலான்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துட்டேங்க. ஒரு மூணு அடுக்கு செம்பருத்தி இருந்ததுங்க, அதையும் இது கூட சேர்த்து பறிச்சுட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குதுன்னு. இதில் பாதியே சாமி படத்துக்கு அப்படியே தனித்தனியாக வச்சுட்டேங்க. சரி, மிச்சம் நிறைய இருந்ததுங்க. இது எல்லாம் கோர்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாலையாக கோர்க்கலான்னு கொஞ்சத்தை மட்டும் கோர்த்தங்க.